Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம். சார் சார் இப்போ பேசும் பொருளா மாறி இருக்கிறது தமிழிசை மேம் மற்றும் annamalai அவங்களுடைய அந்த உட்கட்சிக்குள்ளேயே உள்ள அந்த மோதல் அப்படின்றது தான் சார் ரொம்ப பேசும் பொருளா மாறி இருக்கு.
வணக்கம்மா.
தமிழிசை மேம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சமூக விரோதிகளை வந்து சேர்க்கப்படுது, உள்ள annamalai கிட்ட நிறைய சமூக விரோதிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து பாஜக தலைவரா, தமிழக பாஜக தலைவரா இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களை நான் பண்ற பண்ணதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார். இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவங்க பாஜக தலைவராக இருக்கும்போது ஆர்கே நகரில் கரு நாகராஜனை வேட்பாளராக போட்டாங்க. அதே காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு தமிழ் தேசிய வாக்குகள் ஜெயலலிதா அம்மையார்ட்ட இருந்தவங்க எந்த திசையில் போகுது, இந்துத்துவ வாக்குகள் எந்த திசையில் போகுதுன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பே இருந்தது. குஜராத் சட்டமன்ற தேர்தல் நடந்த அந்த காலகட்டத்தில் அங்கே உள்ள மோடியை இழிவாக பேசுனதை கூட அவங்க பயன்படுத்த தெரியல அந்த அம்மையாருக்கு. கடைசியில் என்ன ஆச்சுன்னா, தமிழ் தேசிய வாக்குகளை சீமான் தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள அவரோட கேடர்களை ஆர்கனைஸ் பண்ணி தான் சட்டமன்றத்தில் எடுத்த விட அதிக வாக்குகளை பெற்று அவர் இன்றைக்கி ஒரு ஆளாக எட்டு சதவீதம் வாக்கெடுத்து சீமான் நிற்கிறாருன்னா, அன்னைக்கு இந்துத்துவ வாக்குகளை டாக்டர் தமிழிசை அவர்கள் எடுக்க முடியாமல் கோட்டை விட்டது தான் காரணம். அன்னைக்கு உள்ள இது வந்து பாஜகவின் எதிரிகள் வந்து கிண்டல் கேலி நக்கல் நையாண்டி பண்ணுறதுக்கு இன்றைக்கும் அது உதவுது. ஆனால் அதை மாற்றி இன்னைக்கு பாஜக வந்து அடுத்த கட்டத்துக்குள்ளே திமுக வர்சஸ் பாஜக, ஸ்டாலின் போட்டியாளர் annamalai தான்னு வரக்கூடிய வருவார் என்று எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நான் எம் காலிங் ஸ்பேட் is spade. இன்னைக்கு வந்து Stalin versus Edappadi, Stalin versus B J P N D A represented by Annamalai, Stalin versus Seeman தான் இன்னைக்குள்ள யதார்த்த நிலைமை. இதை நான் மறுத்து பேச மாட்டேன், டேட்டாவை கரெக்டாக பேசுவேன். ஆனால் நாளைக்கு வந்து annamalai ஒரு பவர்ஃபுல் லீடராட்டு எமர்ஜ் ஆகி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதைத்தான் மோடி அமித்ஷா என்ன பார்க்குறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஸ்பிளிட்டுக்கு பிறகு எழுபத்தொன்னுல இந்தியா ஃபுல்லாக காங்கிரஸ்ன்னா திருமதி இந்திரா காந்தி அம்மையார் தான், தமிழ்நாட்டில் காங்கிரஸ்னா காமராஜ் தான். காரணம், காமராஜ் வந்து ஹீரோ வர்ஷிப்போட ஒரு லீடராக இங்கே நின்னார். அதனால் காங்கிரஸ் ஓட்டர்ஸில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே காமராஜ் கூட நின்னார். அந்த வகையில் இங்கே தமிழ்நாட்டில் annamalaiயை ஒரு ஹீரோவாக ஒரு லீடராக ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு மோடி அமித்ஷா முடிவெடுத்திருக்காங்க. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், பவர்ஃபுல் பிரசிடென்ட், பவர்ஃபுல் பிரசிடென்ட். நான் கரெக்டாக தான் எதையும் பேசுவேன். பவர்ஃபுல் பிரசிடென்ட்டுங்க அடிப்படையில் annamalai அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அதற்கு குறுக்கு சால் ஓட்டும் விதமாக டாக்டர் தமிழிசையோட நடவடிக்கைகள் இன்னைக்கு அமித்ஷாவால் கண்டிக்கப்பட்டிருக்குன்னா, இது தமிழிசையோட நடவடிக்கை. தமிழிசை வந்து ஒரு உருவம்தான். இது தமிழிசைக்கு மட்டுமல்ல, annamalai ஒரு லீடராக எமர்ஜ் ஆகிறதுக்கு எதிராக குறுக்கு சால் ஓட்டக்கூடிய அனைத்து தமிழக பாஜக தலைவர்களுக்கும் மன கண்டனம் தான். ஏன்னா மோடிக்கு ஒரு வேல்யூ அடிஷனாக இருக்கக்கூடிய annamalai ஒரு லீடராக எமர்ஜ் ஆவதன் மூலமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் மோடி தமிழ் மண்ணில் சாதிக்க முடியும். மோடி தமிழ் மண்ணில் சாதிக்கணுங்கிறதுக்கு இதுதான் சரியான வியூகமாக இருக்க முடியுங்கிறது என் போன்றோட கருத்தை நம்ம ஏற்கனவே அந்த தமிழிசை அம்மையார் பேட்டி கொடுத்த கொடுத்த போதே பூடம் தெரியாமல் சாமி ஆடுகிறார். annamalaiயை பொறுத்தவரையில் இன்று எடப்பாடி பழனிசாமி ஈர்ப்பு சக்தியற்றவர், சமூக நீதியை சூறையாடக்கூடியவர், அவர் ஒரு அபகரிக்கும் தன்மை கொண்டவருங்கிற இமேஜில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை ரெண்டு ஜாதிக்கான கட்சி ஆயிட்டார்னு டேர் டெவில் விமர்சனத்தை மத முரண்பாட்டை பாஜகவுக்கு எதிராக சொல்லக்கூடிய அவர்களுக்கு எதிராக ஜாதிய முரண்பாட்டை அடித்து annamalai கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அது சொல்வது மட்டுமல்ல, கோவை, நீலகிரி, பொள்ளாச்சி போன்ற இடத்துல எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்திட்டாரு. தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமியின் பலகீனம் மிக அபரிதமாக இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் பாஜக பலமான கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிமுகவின் வாக்கு சதவீதம் நாலு சதவீதம் தான். இது தளவாய் சுந்தரம் அவருக்கே தெரியும். நான் தளவாய் சுந்தரத்தை மதிக்கிறேன், அவர் கொஞ்சம் ப்ராக்டிக்கல் பொலிட்டிஷியன் தான், ஒரு நல்ல ஆர்கனைசர். அவரே வந்து தவறான ஒரு முடிவுக்கு காரணமாகி அதிமுகவின் பலம் நாலு சதவீதம் ஆகிப்போச்சு. அங்கே பாஜக பலமான இடத்துல அதிமுக விழுந்துட்டு. அதே மாதிரி திருநெல்வேலி நயினார் நாகேந்திரன் கட்சிக்கு வாக்கு வாக்கு சதவீதத்தை உயர்த்தியிருக்கிறார். அதில் கேண்டிடேட் இஷ்யூவில் எனக்கு சோசியலி எனக்கு அதில் ரிசர்வேஷன் இருந்தது. தலைமைக்கே நான் சொன்னேன், நான் எதையுமே வந்து மறைச்சி இதெல்லாம் பேசக்கூடிய ஆளே கிடையாது. அதில் இந்த நாடார் மெஜாரிட்டி உள்ளது, இந்த நாடார் தான் all weather friends of B J P, B J P தோக்கக்கூடிய காலத்துலேயும் நிற்கக்கூடியவங்க இந்த நாடார்கள்ங்கிறதெல்லாம் நான் சொன்னேன். பட்டு அந்த மர முக்குலத்தோர் ஓட்டு மறவர் ஓட்டு விழுந்தது காரணம் பன்னீர், தினகரன் போன்றவர்கள்லாம் இருந்ததும் ஒரு காரணம். எனிவே நயினார் நாகேந்திரன் வந்து அங்கே முப்பது சதவீதத்துக்கு மேலே வாக்கெடுத்து அதிமுகவை ஒரு எட்டு சதவீதத்திற்கு தள்ளிவிட்டார். அடுத்து அடுத்த இடம் எடுத்து பார்த்தால் தூத்துக்குடி, அங்கே பாஜக ஆதரவான இடத்துல அதிமுக அந்த செக்மெண்ட்ஸில் ரொம்ப மோசமாக வாக்கெடுத்திருக்குது. அங்கே வந்து தெலுங்கு தாய்மொழி மக்கள் கொண்ட விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டி இந்த இடத்துல கேப்டன் விஜயகாந்தின் சிம்பதியில் பிரேமலதா அம்மையார் டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்த ஓட்டில் தான் டெபாசிட் வாங்கல, பதினஞ்சு சதவீதமாவது வாங்கியிருக்குது. தென் மாவட்டத்தில் அவ்வளோ இடங்கள்லையும் பெரும்பாலான இடங்களில் அதிமுக டெபாசிட் இழப்பு. தேமுதிக பாஜகவுடன் இருந்த கட்சி அங்கே இருந்ததுனால ஒரு ஆறு சதவீத வாக்கு வந்து அதிமுக தாக்கு பிடிச்சிக்கிட்டு. இந்த சூழ்நிலையில் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இனி வலுப்பெற முடியாது, பலகீனம் அடையும் என்ற சூழ்நிலையில் annamalaiயை வந்து ஒரு லீடராக ப்ரொஜெக்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் பாஜக தமிழ் மண்ணில் சாதிக்கணுங்கிறது தான் மோடி அமித்ஷாவோட திட்டம். குறிப்பாக ஒரு பெரிய ஆர்கனைசரான அமித்ஷாவோட எண்ண ஓட்டம் அதுதான். அந்த வகையில் காய்கள் நகரும் போது அதற்கு குறுக்கு சால் ஓட்டுவது போல் annamalai ஒரு பவர்ஃபுல் பிரசிடென்ட் என்பதை கேள்வி கேட்கும் விதமாக டாக்டர் தமிழிசை செய்து கொண்டது மிக தவறான ஒரு செயல். இன்னும் சொல்லப்போனால் annamalai மோடிக்கு வேல்யூ அடிஷனாக நிரூபிச்சிருக்கிறாரு. தமிழிசை அம்மையார், ஐயா தாணுலிங்க நாடார், எண்பதுகளில் தன் தள்ளாத வயதிலும் இந்து நலன் காக்க பாடுபட்டு வை பாலச்சந்திரன் என்ற ஒரு எம்எல்ஏ, முதல் இந்துத்துவா எம்எல்ஏ எண்பத்தி நாலில் அமைச்சர் மின்சண்டை தோற்கடித்து கொண்டு வந்து அதன் மூல் உரு அதன் மூலம் உருவான தென் தமிழகத்தில் உள்ள அந்த பாப்புலாரிட்டிக்கும் அந்த இந்து நாடார் சமூகத்துக்கும் இவர் பிரதிநிதியாக, இவரும் பொன் ராதாகிருஷ்ணரும் பிரதிநிதியாக இருந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், பதவிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஐயா தாழ்லிங்க நாடாரின் உழைப்பில் வந்த இந்து நாடார் வாக்கு வாக்கிற்கான அந்த இதை அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர இவரால் பாஜக எந்த வளர்ச்சியும் பெறவில்லை. இன்னும் சொல்லப்போனால் நோட்டாவுக்கு கீழ் ஆர்கேநகரில் போனது தான் நாம் பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட தென்சென்னை தொகுதியை கூட வாங்க முடியாமல் take it or leave it offer என்று எடப்பாடி பழனிசாமி தூக்கி வீசிய தூத்துக்குடியை எடுத்து அங்கேயும் தேவையில்லாத அரசியலை பேசி, ஜாதி அரசியலை பேசி மிக மோசமான தோல்வியை அவர் அங்கு தழுவியதும் வரலாறு. ஆனால் அண்ணாமலையை பொறுத்தவரையில் அவர் கொங்கு மண்டலத்தில் தான் should be removed by தான், டைமண்ட் கட்ஸ் டைமண்ட், ஒரு நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்த அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி இவரோட இமேஜ் சரியில்லை, அவர் சசிகலா அம்மையார் காலில் விழுந்ததையெல்லாம் தங்கள் ஜாதிக்கு ஒரு அவமானமாக இளம் கொங்கு வேளாள கவுண்டர் இளைஞர்களும் இளம் பெண்களும் கருதி அண்ணாமலை பின்னால் திரண்டு வரக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு உருவாகியிருக்கிறது. அங்கு கொங்கு மண்டலம் தான் பாஜகவுக்கு சீட் கன்வெர்ட் பண்ணுவதற்கு ஒரு ஒரு பெர்டைல் ஏரியா. மாஸ்டர் மதன் நீலகிரியில் பெரிய வெற்றியை பெற்றார். சி பி ராதாகிருஷ்ணன் அண்ணன் கோயம்புத்தூரில் பெரிய வெற்றியை பெற்றார். தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு குண்டுவெடிப்பின் போது அதிமுக பெற்ற வெற்றி என்பது கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய அளவில் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இப்பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அதிமுக கூட்டணியோ திமுக கூட்டணியோ இல்லாமல் பாஜக சி பி ராதாகிருஷ்ணன் அண்ணன் ஈஸ்வரன் கொங்கு ஈஸ்வரன் அவர் கட்சி பதினைந்து சதவீத வாக்குகள் அதற்கு முன் தனியாக திரண்டு எடுத்திருந்தார்கள். அந்த வாக்கு இல்லாமல், ஈஸ்வரன் அவர்களின் செல்வாக்கு இல்லாமல் பெரிய அளவில் இன்னைக்கு அண்ணாமலை வந்து கொங்குல வாக்கெடுத்திருக்காருன்னா எடப்ப எடப்பாடி பழனிசாமியின் பேஸ் ஓட்டை வந்து அவர் உடைச்சி சிதறடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டியான கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி செல்வாக்கில் எடப்பாடியை பலகீனப்படுத்தி அண்ணாமலை வளர்றார். இந்த வளர்ச்சி அடுத்த சட்டமன்ற தேர்தலில் இதை விட பெரிய அளவில் இருக்கும். அண்ணாமலைக்கு உழைப்பும் பெரிய அளவில் இருக்கும். அதே வேளையில் தமிழிசைக்கு உழைப்பை நான் குறை சொல்லலை, அவங்களோட ஹார்ட் ஒர்க்கை நான் குறை சொல்லலை. அதே மாதிரி சசிகலா அம்மையாருக்கு எதிராக எங்கள் டீம் எங்கள் டீம் படி அவர் உறுதியாக நின்னாருங்கிறதையும் குறை சொல்லலை, அதையும் நான் பாராட்டுறேன். ஆனால் பாஜகவுக்கு உங்கள் கான்ட்ரிபியூஷன் என்பது வந்து தாணுலிங்க நாடாரின் கான்ட்ரிபியூஷனில் நீங்கள் பலனடைகிறதே தவிர உங்கள் கான்ட்ரிபியூஷன் என்பது அங்கே எதுவும் இல்லை. ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் மோடி ஒரு வெற்றி வீரராக தமிழ் மண்ணில் கவுல் பிரா பிராமணர்கள் மண்ணுன்னு அழைக்கப்படக்கூடிய எழுபத்தொன்னுல இந்திரா காந்தி அம்மையார் வெற்றியில இருந்து கவுல் பிராமணர்கள் மண் என்று அழைக்கப்படக்கூடிய தமிழ் மண்ணில் முதல் முதல் மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் மோடிக்கு ஒரு வெற்றியை கொடுப்பதற்காக இருபத்தி ஆறில் பாஜகவை பெரிய வளர்ச்சி பாதையை கொண்டு போவதற்காக அண்ணாமலை உழைத்துக் கொண்டிருக்கிறார். என் போன்றவர்களோட விருப்பம் அண்ணாமலையை சிஎம் கேண்டிடேட்டாகவே டிக்ளேர் பண்ணிவிடலாம் என்பது என் என் போன்ற விருப்பம். தலைமைதான் அதில் முடிவெடுக்க வேண்டும். காரணம், தெலுங்கானாவை பொறுத்தவரையில் பாராளுமன்றத்தில் பதினெட்டு சதவீத வாக்கெடுத்த கட்சி அதற்கு பின் வந்த சட்டமன்றத்தில் பதினாலு சதவீதம் தான் வாக்கெடுத்தார்கள். ஆனால் அதற்கு முன் இப்போ இப்போது முப்பத்தாறு சதவீத வாக்கெடுத்து ஏழு இடங்களை பதினேழு இடங்களில் மன்னிக்கவும் எட்டு இடங்களை பெற்றிருக்கிறார்கள். அப்படி என்றால் மக்களவைத் தேர்தலில் கொள்கையற்ற எடப்பாடி பழனிசாமியின் கட்சி சிதறும், சந்திரசேகர ராவ் கட்சி சிதறி இருக்கிறது, மாயாவதியின் கட்சி சிதறி இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் தேசிய அளவில் ஒரு ஒரு கொள்கையற்ற அண்ணா அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மிக மோசமாக சிதறி அதை முடித்து வைக்கக்கூடிய ஒரு சூழல் கூட வரும். என்ன செய்ய வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபத்தொன்பதில் மோடி வெற்றி பெறுவதற்கு அண்ணாமலையை பலகீன பலப்படுத்தி எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்த வேண்டும். இதுதான் மோடியின் வியூகமாக இருக்க இருக்கும். அதற்கான எல்லா விஷயங்களையும் துல்லியமாக ஒன் பை ஒன் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியும் செய்யணும். என் போன்ற மோடி லாயலிஸ்ட் மோடி இருபத்தி ஒன்பதிலும் பிரதமராக வர வேண்டும் என்று எங்கள் எண்ணம் சிந்தனையை இந்தியா முழுவதும் எங்கள் நாலேஜ் ஒர்க்கை கான்டாக்ட் கான்டாக்ட்ஸ்களை உழைத்துக் கொண்டிருப்பவர்கள் அதற்காக தயாராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் அண்ணாமலையை எம்பவர் பண்ணி எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி பாஜக இருபத்தொன்பதில் சாதிப்பதற்கான ஆயத்த வேலைகளை இருபத்தாறில் செய்ய வேண்டும் என்ற வியூகத்தை புரியாமல் பூடந்தெரியாமல் சாமியாட ஆடிய தமிழிசை கண்டிக்கப்படுவார் என்பதை இந்த கண்டிப்பை அவர் அடைவதற்கு முன்பாகவே நாம் தெள்ள தெளிவாக சொன்னோம். அந்த இந்த சம்பவம் அவர் பேசியதுமே நடந்த எங்கள் என்னுடைய வீடியோக்கள் அனைத்தையும் பார்த்தால் தெரியும். இது டெல்லியின் வியூகத்துக்கு எதிராக சுயநலத்தோடு சுயநலம் ஒன்றையே குறியாக கொண்டு டாக்டர் தமிழிசை அம்மையார் பேசுகிறார். இது டெல்லியால் கண்டிக்கப்படும், பூடம் தெரியாமல் சாமி ஆடுகிறார் என்று சொன்னோம். அந்த அதன் விளைவை த தமிழிசை அம்மையார் அடைந்திருக்கிறார். அதே வேளையில் இது தமிழிசை அம்மையாருக்கு மட்டும் உள்ள வார்னிங் அல்ல. அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சாதிப்பதன் மூலம்தான் இருபத்தொம்போதில் மோடி வந்து Modi will never accept defeat anywhere in anywhere, so he will not accept defeat in Tamil Nadu, he will win Tamil Nadu in twenty twenty nine parliament election என்பதற்கு அச்சாரமாகத்தான் இருபத்தாறின் பாஜக வீகம் இருக்கும் என்பதை அறுதியிட்டு உறுதிப்படுத்தும் விதமாக ஹைதராபாத்தில் நடந்த தெலுங்கு தேசம் பதவியேற்பு விழாவில் நடந்த சம்பவம் உணர்த்தி இருக்கிறது. இது தமிழிசைக்கு மட்டுமல்ல, மற்ற எல்லா பாஜக தலைவர்களுக்கும் ஒரு எச்சரிக்கை என்று நான் கூற கடமைப்பட்டுள்ளேன்.
சார், அப்ப அமித்ஷா அவர்கள் வந்து தமிழிசை மேமை கூப்பிட்டு சொன்னது வார்ன் பண்ற மாதிரியான ஒரு காட்சி பார்த்தோம். அது இதை குறித்து தான் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இதை குறித்து தான் பேசியிருப்பாங்க.
ம்.
கட்சி வந்து தெலுங்கானா மாதிரி சட்டசபையிலையும் தனிச்சு நின்று பார்லிமெண்ட்டில் முப்பத்தாறு சதவீத வாக்கெடுத்து இன்னைக்கு எட்டு எம்பியை பெற்று ஃபிஃப்டி பர்சன்ட் எம்பியை பெற்று மஜ்லிஸ் ஒன்று தான் காங்கிரஸும் ஈக்குவல் பாஜகவும் ஈக்குவலுங்கிற அளவுக்கு பண்டி சஞ்சய் போன்றவங்கெல்லாம் வளர்த்த வளர்த்தது போல் இங்கே அண்ணாமலை வ வளர்க்க நிற்கிறாரு. அதற்கு குறுக்கு சால் ஓட்டுறது தவறுங்கிறது தான் அமித்ஷாவோட அந்த கண்டிப்புக்கு காரணம்.
ம் ம். ஓகே சார், ஒரே கட்சிக்குள்ள இந்த மாதிரி இரண்டு முரண்கள் வர்றது வந்து வெளியில இருந்து பார்க்கறதுக்கு மக்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
அண்ணா இது இன்னும் சட்டமன்ற தேர்தல் தான் களம்தான். அண்ணாமலையே சிஎம் கேண்டிடேட்டாக அறிவிச்சு போனாலே போதும்.
ம்.
அது தெலுங்கானாவில் ஜம்ப் பண்ண மாதிரி, அண்ணாமலையே சொன்ன மாதிரி ஒரிசாவில் ஜம்ப் பண்ண மாதிரி தமிழ்நாட்டிலையும் பாஜக வெற்றி பெறும். ஏன்னா எடப்பாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவரோட அலையன்ஸ் வைக்க யாருமே வரமாட்டாங்க. அவர் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு இரு இருபது சதவீதம் எடுத்திருக்கிறாரு. கே பி முனுசாமியும் அவரும் சொல்கிற மாதிரி ஒரு சதவீதம் அதிகம் எடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட ஒரு சதவீதம் அதிகம் எடுத்துட்டாங்க. உண்மை, டேட்டாவை ஏற்று நான் பேச மாட்டேன், டேட்டா உண்மை. ஆனால் அது எப்படி எடுத்திருக்காங்கன்னா, பாமக பலகீனப்பட்டிருக்கு. பாமக பலகீனப்பட்டு வன்னியர் சமூக வாக்கில் எடப்பாடி, ஆண்டிமடம், ஜெயங்கொண்டான், இது விழுப்புரம் பார்லிமெண்ட்டு, சிதம்பரம் பார்லிமெண்ட்டு, இந்த பகுதிகளெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் அவங்களுக்கு வாக்கு கிடச்சிருக்குது. அவங்களுக்கு வந்து C V Shanmugam, K P Munusamy, Anbazhagan மூணு பேரும் கா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. வீரமணி அவருக்கு ஜாதி வரியில் செயல்படுவார். வீரமணி ஜாதி வரியில் செயல்படுவார். அது அந்த ஊரே சொல்லுது, நான் சொல்கிறதுக்கு ஏன் தயங்கணும். ஏசி சண்முகத்துக்கிட்ட வீரமணி பல்பு வாங்கி டெபாசிட் போயிட்டு. அது தவிர மற்ற பகுதிகளில் தருமபுரி உட்பட வன்னியர்கள் வந்து பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களிச்சிருக்காங்க. இந்த ரெட்டலைக்கு விழுந்த வாக்கு அல்ல, பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு விழுந்த வாக்கு. ஆனால் இதே ரெட்டையில வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாலு சதவீதம், திருநெல்வேலி பார்லிமெண்ட்டில் எட்டு, அங்கே தூத்துக்குடியில் தெலுங்கு தாய்மொழி மக்கள் தேமுதிக வச்சு வாக்களிக்கலைன்னா பதினஞ்சு கூட வந்திருக்காது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் திமுக அணி இன்டாக்டாக இருக்குது. காங்கிரஸ் வந்து எடப்பாடி கூட கூட்டணி போக மாட்டாங்க. ஒரு நூறு சீட்டு கொடுத்தாலும் போக மாட்டாங்க. ஏன்னா ஸ்டாலின் கொடுக்கறது M P post, M L A post, mayor போஸ்ட்டுன்னு அவங்க அனுபவிச்சுட்டாங்க. மேலும் சோனியா காந்தி அம்மையாருக்கு வந்து திமுகவோட எம்பிக்கள் தேவை பாராளுமன்றத்தில் தேவை முடியாது என்றாலும் அவங்க எதிர்பார்க்குறாங்க மோடியை கவிழ்த்துடலான்னு. அப்போ இந்த எம்பியை விட மாட்டாங்க அவங்க. அப்போ இந்த எம்பியை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் அவங்க அரசியல் பண்ணுறாங்க. அவங்க தனிச்சு நின்று தோத்தாங்க, சேர்ந்து நின்று வெற்றி பெற்றாங்க. எப்படி நாயுடுவும் மோடியும் சேர்ந்து நிற்கும் போது வெற்றி பெற்றாங்களோ ரெண்டு முறை, அதே மாதிரி நிதிஷும் மோடியும் சேர்ந்து நிற்கும் போது வெற்றி பெற்றாங்களோ, வின் வின்னு இருந்தாங்களோ, அதே மாதிரி காங்கிரஸும் தி திமுகவும் சேர்ந்து நிற்கும் போது வின் வின்னு இருக்காங்க. பதினாலில் தனிச்சு நிற்கும்போது தோத்தாங்க, பத்தொம்போதில் தனிச்சு நிற்கும்போது ஆந்திராவில் நாயுடுவும் பாஜகவும் தோத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு தனிச்சு நிற்கும்போது பாஜக தப்பிச்சு நிதிஷ் ரொம்ப மோசமாக தோற்று சீஃப் மினிஸ்டரை மாற்ற வேண்டிய நிலைமாச்சு. அப்போ பாஜகவும் நிதிஷும் சேர்ந்து நிற்கிறது வின் வின், நாயுடுவும் பாஜகவும் சேர்ந்து நிற்கிறது வின் வின், காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து நிற்கிறது வின் வின். அரசியல் இப்படி தான் போகும். நம்ம ஒருத்தருக்கு ஒரு யாட்சிக்கு இன்னொருத்தருக்கு ஒரு யாட்சிக்கு நான் வைக்க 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 மாட்டேன். ஸோ அவங்க அணி பிரியாது அந்த அணி.
ஆனா காங்கிரஸ் கட்சி செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, ஆஹ் கட்சிக்குள்ளேயே வந்து கூட்டணிக்கு வந்து ஒரு இது கொடுக்க மாட்றாங்க, அப்படி திமுக காரங்க கொடுக்க மாட்றாங்க, கட்சிக்குள்ள ஒரு மதிப்பு கொடுக்க மாட்றாங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதும்மா. ஸ்டாலினும் சோனியாவும் சேர்த்து ஒன்றா தான் இருப்பாங்கம்மா. ஸோ அவங்க ஒன்றா தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எடப்பாடிக்கு வந்து வேறு கூட்டணிக்கு ஆட்கள் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ அவர் மேலும் பலகீனப்படுவார். எடப்பாடி பலகீனப்படுறது தான் இரண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் பாராளுமன்ற தேர்தலில் இஷ்யூவே இல்லாத அவர் ரொம்ப பலகீனப்படுவார். இன்னும் சொல்ல போனால் மோடி கே டைம்ஸில் அவர் இருபத்தொம்போதில் கூட்டணிக்கு வருவார். இப்போ இருபத்தி நாலில் கூட்டணி இல்லைன்னு சொன்னார். அதுக்கு பிறகு இருபத்தி ஆறுலேயும் கூட்டணி இல்லைன்னு அவர் சொல்லிட்டார் அவர் சொல்லிட்டார். அப்போ அவர் பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக கூட்டணி இல்லைன்னு சொல்ல பிறகு கொஞ்சமாவது அரசியல் அறிவோட தமிழிசை செயல்படாண்டாமா, சேர்ந்து நின்னா கிழிச்சிருக்கும் அது இதுன்னு சொல்கிறது வந்து எவ்வளவு அபத்தமான ஒரு அவமானப்படுத்தக்கூடிய ஒரு இதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு கேவலமான வேலையை தமிழிசை செய்யும்போது தான் கட்சியை கேவலப்படுத்திருக்கீங்களான்னு அமித்ஷா கண்டிச்சிருக்கிறார்.
ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் முனைப்பு காட்டிட்டு வராங்களே சார். அப்போ இவங்க ஒருங்கிணைந்த அதிமுகவா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள் எதிர்கொண்டு நாங்க ஆமா இதுக்கு வருவோம், ஆட்சிக்கு வருவோம்னு சொல்றாங்களே ஸ்ட்ராங்கா.
கற்பனையாக சொல்கிறது ஆயிரம் பேசலாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லிட்டாரு, நான் தான் அதிமுக, நான் பிரச்சாரம் பண்ணி தான் இந்த ஓட்டு கிடச்சிது, என்னை வச்சு தான் எல்லாம், நான் ஒரு சதவீத ஓட்டு அதிகம் பெற்றுட்டேன் பாஜக இல்லாமலே, பன்னீர்செல்வத்தை நீக்கியும் நான் ஒரு சதவீத வாக்கு வாக்கு அதிகம் பெற்றுட்டேன், நான் எவ்ரி இன்ச் கிங்குன்னு அவர் கிங் லியர் மாதிரி தண்டர் பண்ணுறாருல்ல, அது அது இருபது சதவீத ஓட்டு வச்சிருக்கிறோம் அதுதானே சொல்கிறாரு. நமக்கு தெரியும் அதில் ஆறு சதவீதம், அதை இருபத்தி மூணில் ஆறு சதவீதம் தேமுதிக ஓட்டுன்னு நமக்கு புள்ளி விவரங்கள் நமக்கு டேட்டா இருக்குது. பட் அவர் அவரை கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறார் இல்லையா? அப்போ அவர் சம்மதிக்காமல் எங்கே இது பண்ண முடியும்? ரெட்டல் அவர்கிட்ட தான் இருக்குது, அவர் தான் ரெட்டலை கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. ஸோ எப்படி அது சாத்தியப்படும் நான் கேட்குறேன்.
ஒருங்கிணைப்புக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
இப்போ எடப்பாடி சம்மதிக்காமல் எப்படி சாத்தியப்படும் நான் கேட்குறேன்.
அப்படி ஒருங்கிணைப்புக்கு முன் முன் வராங்களா சார்? ஓபிஎஸ் வராங்க, டிடிவி தினகரன் அவர்கள் வராங்க. ஸோ அவங்களாம் இப்போ பாஜக விட்டு வெளியில வர்றதுக்கு ஆர்வமா தான் இருக்காங்களா?
எங்க எடப்பாடி ஒன்றுமே சம்மதிக்காமல் எங்கெங்க ஒருங்கிணைக்கணும்? நீங்கள்
இல்ல சார், இவங்க அந்த ஆர்வத்துல இருக்காங்களான்னு கேட்கிறேன். பாஜக விட்டு இவங்களோட சேர்றதுக்கு ஓகே தானா அப்படின்னு.
எங்க அது வந்து சர்க்கஸில் ஒரு பிடிநெல் கிடைக்க முன்னாடி இருக்கிறத யார் விடுவா? எல்லாரும் இந்தியாவில் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அண்ணாமலைக்கு உழைப்பு அபரிதமானதுன்னு தான் பன்னீர்செல்வம் சொல்லியிருக்கிறாரு, தினகரன் அதுதான் சொல்லியிருக்கிறாரு.
சார், நீட் தேர்வு அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுக என்ன சொல்றாங்கன்னா, நீட் தேர்வு வந்து இந்த இந்த வாட்டி நடந்த நீட் தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது அவங்க உரிமை, ஜனநாயகத்தில் அவங்க கேட்குறது அவங்க உரிமை, அது கொடுக்க ரத்து செய்யக்கூடாது.
ஏன் சார் இவ்வளோ குளறுபடிகள் நடக்குது இந்த வாட்டி நீட் தேர்வுல? நிறைய சொல்றாங்களே.
நிர்வாக நிர்வாகம் சரியாக பண்ணணும், அதை அந்த அந்த துறை அமைச்சர் வந்து அதை சரியாக பண்ணணும்.
ம்
தவறு நடக்கக்கூடாது, நியாயமான முறையில் தான் நடக்கணும். But NEET NEET will stay here, NEET தான் அங்கே கண்டினியூ ஆகும்.
Okay sir.
அதை நான் இப்போ இல்லை, தொடர்ந்து அதை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
உத்தரப்பிரதேஷ்ல வந்து அயோத்தியில பாஜக தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னு ஒரு பேச்சு போகுது இல்லை சார், அது எந்த அளவுக்கு உண்மை? அயோத்தியில பாஜக தோல்வி அடைஞ்சாங்களா?
ஃபைசலாபாத் தொகுதிக்குள்ளே அயோத்தி இருக்குது.
ம்
அங்கே தோன்றாங்கன்னா அவங்க ஒரு முன்னாடியும் கம்யூனிஸ்ட் ஒர்க்காக ஜெயித்திருக்கிறது முன்னாடியும் அங்கே தோன்றா தோ தோல்வி அடைஞ்சாங்கன்னா அவங்க ஸ்ட்ராட்டஜி அங்கே உள்ள முஸ்லீம் யாதவர்கள் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த பொது தொகுதியில் ஒரு அட்டவணை பிரிவு தலித்தை வந்து கேண்டிடேட்டாக போட்டு அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகி அவங்க ஜெயித்திருக்காங்க.
ம் ம்
இது ஒரு சோஷியல் இன்ஜினியரிங் ஸ்ட்ராட்டஜி.
ம்
நானே உத்தரப்பிரதேசத்தில் நினைக்கல, உத்தரப்பிரதேசத்தில் முன்னோட கூடுதல் ஓட்டு வரும்னு தான் நான் நினச்சேன்.
ம்
உண்மை, அதை நான் மறுக்க விரும்பலை. அது இப்படி ஒரு ஆனால் சில விஷயங்களை நான் சொல்லிட்டு தான் இருந்தேன். அகிலேஷ் யாதவுக்கு அக்ச அக்செப்டபிள்ஸ் அக்செப்டன்ஸ் வந்து அதர் ஓபிசிக்கிட்டே வந்துட்டு இருக்குங்கிறத நான் சொல்லிட்டு தான் இருந்தேன்.
ம் ம்
அது அவருக்கு அக்செப்டன்ஸ் கூடியிருக்கு.
இன்னொன்று நான் என்ன நினச்சேன்னா, பார்லிமெண்ட்டுன்னா அகிலேஷ் யாதவுக்கு செல்வாக்கு குறையும், காங்கிரஸுக்கு செல்வாக்கு கொஞ்சம் கூடலாம். அப்போ காங்கிரஸுக்கு செல்வாக்கும் பார்லிமெண்ட்டுக்கு பார்லிமெண்ட்டு அகிலேஷ் செல்வாக்கும் சேர்த்து முப்பத்தஞ்சு தாண்டாதுன்னு நினச்சேன்.
ம்.
அசம்பிளி செல்வாக்கும் ரெண்டு பேருக்கும் முப்பத்தஞ்சு தாண்டாது. என்ன ஆகி போச்சுன்னா, அகிலேஷுக்கு அதிகபட்ச அசம்பிளி செல்வாக்கு கிடச்சி போச்சு, காங்கிரஸுக்கு அதிகபட்ச பார்லிமெண்ட் செல்வாக்கும் கிடச்சி போச்சு. ரெண்டு பேருக்குமே மேக்சிமம் கிடச்சி போச்சு. அவங்க பெரிய அளவுக்கு வாக்கு எடுத்துட்டாங்க. அது ஒரு பின்னடைவை கொடுத்து. So accept the reality then try to go beyond that. So என்னோட பார்வை மாயாவதியை எதிர்காலத்தில் கூட்டணிக்கு சேர்த்துறதுல தப்பு இல்லைங்கிறதான் என்னோட கருத்து. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் மோடி ஜெயிக்கணுங்கிறதா என்னோட நோக்கம்னு சொல்லும்போது, ஒரு காலகட்டத்தில் உத்தரப்பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் பார்ட்டியும் குஜராத் சீஃப் மினிஸ்டர் பார்ட்டியும் அக்கா த ஒன்று விட்ட அக்கா தங்கைகள். கா இப்பொழுது தெரிகிறதா ரெண்டு பேர் யூபி சிஎம் உடம்புலையும் குஜராத் சிஎம் உடம்புலையும் பேசிஸ்ட் பிளட் ஓடுறதுக்குள்ள காரணம்னு மாயாவதியையும் மோடியும் விமர்சித்தாங்க. இன்றைக்கி மாயாவதி அம்மையார் அவர்கள் ஒரு பத்து சதவீத வாக்கு பலத்தில் இருக்கிறாங்க. முஸ்லீம்ஸுக்கு ஓட்டு போடுறது வேஸ்ட்டு, முஸ்லீம்ஸுக்கு சீட்டு கொடுக்கறது வேஸ்ட்டு, அவங்க பாஜக எதிர்ப்பில் இலவசமாக தான் ஓட்டை போடுறாங்க. ஸோ அதை நான் இனிமேல் செய்ய மாட்டேன்னு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு அவங்க கூட யூபியில் வந்து ஒரு கூட்டணி வைக்கிறது பாஜகவுக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது எந்த தேர்தலுங்கிறது கட்சி தலைமை முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா அகிலேஷ் யாதவ் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. அல்லது அகிலேஷ் யாதவுக்கும் ராகுல் காந்திக்கும் ஒரு சண்டை வந்துட்டு முஸ்லீம் ஓட்டு யாருக்குங்கிறதுல ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா இப்போவே கூவ ஆரம்பிச்சிட்டாங்க. பிரியங்கானுன்னா வாரணாசியில் வெற்றி பெற்றுவாருன்னு. அகிலேஷ் யாதவ் இல்லைன்னா டெபாசிட் கிடைக்காதுன்னு அகிலேஷ் யாதவை கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அகிலேஷ் யாதவுக்கு கருணையில் கண்டஸ்ட் பண்ணவங்க இப்போ இன்னைக்கு இப்படி டைலாக் பேசுகிறாங்க தேர்தல் முடிஞ்சதும். அப்போ அகிலேஷ் யாதவ் இதை புரிஞ்சாருன்னா கொஞ்சம் கத்திரி போட்டாருன்னா இவங்க நிலைமை டெபாசிட் தேராது யூபியில். ஆனால் அவங்க பிரியங்கா ஜெயிப்பாங்களாம். அப்போ எவ்வளவுக்குள்ளே அவங்களுக்கு அந்த கவுல் கோஷ்டிகள் தங்களை பற்றி செல்ஃப் பூஸ்டிங் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அவங்க பிரிஞ்சாலும் மோடி பிஜேபிக்கு லாபம் தான். ஆனால் சான்ஸ் எடுக்க முடியாது. அவங்க பிரிஞ்சு போவாங்கங்கிறதுல பாஜக சான்ஸ் எடுக்க முடியாது. அப்போ மாயாவதியை பாஜக பக்கம் கொண்டு வரதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நாட்கள் இருக்குது. நம்ம சஜஷன் மோடி மீண்டும் பிரதமர் ஆகிறதுக்கு உள்ள இதை எல்லா மாநிலத்திலையும் நம்ம குட் இன்டென்ஷனில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
கடந்த காலங்கள்ல வந்து ஆட்சி கழு கவிழ்ப்பு அப்படிங்கிறது நடந்திருக்குல்ல சார், அந்த மாதிரி இந்த முறை வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஏ குறவு, ரொம்ப குறவு. ஆட்சி கவிழ்ப்புக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறவு.
ம். ஆனா வாஜ்பாய் காலத்திலயும் நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி வி பி சிங் காலகட்டத்திலயும் ஆட்சி கவிழ்ப்பு அப்படிங்கிறதுலாம் பரவலா நடந்திருக்கு.
பா அந்த காலகட்டத்தில் வந்து ஆட்சிங்கிறது மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருந்தது. ரொம்ப நூற்றி எண்பது அந்த மாதிரி தான் இருந்தது. இன்றைக்கி வந்து ஆட்சி இரநூற்றி நாற்பதுங்கிற இதுக்குள்ளே இருக்குது. நாயுடுக்கு வந்து ஆந்திராவில் ஜெயிக்கணும்னா மோடி தேவை, பவன் கல்யாண் தேவை. பார்த்தீங்களா, பவன் கல்யாணுக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொடுத்துட்டாரு.
ம். துணை முதலமைச்சர்.
ஏன்னா இப்போ அப்போ பவன் கல்யாணும் நாயுடும் சேர்ந்து தான் முடிவெடுக்க முடியும். பவன் கல்யாண் bjp கூட இருக்கார். அப்படி முடிவெடுக்கிறதுல என்ன லாபம் இருக்குது? பதினாலில் bjp கூட ஜெயித்தார் நாயுடு, இருபத்தி நாலில் bjp கூட ஜெயித்திருக்காரு நாயுடு, பத்தொம்போதில் bjp இல்லாமல் தோத்தார். அப்போ அவங்க சேர்ந்து போகிறதானே விரும்புவாங்க. அதான் நீங்கள் உங்கள்கிட்டையும் கூட சொன்னேன், அந்த செல்வ பிறந்துக்கு ஏதோ சொல்லாங்க, தூக்கி தள்ளி போடுங்க மேடம், அவங்களுக்கு லாபம் ஒன்றா தான் இருப்பாங்க சோனியா காந்தி ராகுல்னு சொன்னேன். அதே மாதிரி லாபம் நாயுடுவும் மோடியும் ஒன்றா தான் இருப்பாங்க. அதுபோல் இங்கே ரெண்டாயிரத்தி பதினாலில் நிதிஷ்குமார் தோற்று போய் மாஞ்சியை சிஎம் ஆகக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்புறம் பத்தொம்போதுல இருபத்தி நாலுலேயும் மோடி கூட சேர்ந்து ஜெயித்திருக்காரு. மோடிக்கும் நிதிஷ் வேணும், நிதிஷுக்கும் மோடி வேணும். அப்போ நிதிஷ் மோடியை விட்டு போனால் தண்ணியில் இருந்து தரையில் விழுந்த மீன் மாதிரி துடிச்சு போக வேண்டியதுதான். தேஜஸ்வி யாதவ் என்னம நிதிஷை பழைய மாதிரி மதிக்க மாட்டார். அப்போ மூணாவது சக்தி தான் அவர். என்ன செய்வார்? சேர்ந்தா நிற்பாங்க. அதையும் தாண்டி சுப்ரியா சூலே நீங்கள் நிலையான ஆட்சியை கொடுப்பீங்கன்னு எட்டு எம்பி வச்சிருக்கக்கூடிய சரத்பவார் சாஹேப்போட டாக்டர் சுப்ரியா சூலே சொல்லியிருக்காங்க. ஸோ மோடி ஆட்சி வந்து அஞ்சு வருஷம் கண்டினியூ ஆகும். சப்போஸ் சில இடங்களுக்கு சில இதுக்காக ஒரிசாவில் சைமல்டேனியஸ் எலெக்ஷன் வரக்கூடாது, காங்கிரஸும் பிஜு ஜனதாதளும் பார்லிமெண்ட் உங்களுக்கு அசம்பிளி எங்களுக்கு எல்லாம் கூட்டணி சேரக்கூடாதுன்னு மோடி நினைச்சாருன்னா ஒரு நாலரை வருஷம் முடியும் போது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியோ எட்டு பத்து மாதத்துக்கு முன்னாடியோ ஸ்னாப் போல கொண்டு வரலாம். சில இதுகளுக்காக, சில அரசியல் காரணங்களுக்காக காரணிகளுக்காக அவர் வந்து ஸ்னாப் போல ஒரு நாலு ஆண்டுகளுக்கு பிறகு கொண்டு வரலாம். மற்றபடி இந்த ஆட்சி வந்து ஃபுல் டைம் கண்டினியூ ஆகும். யாரும் இந்த ஆட்சியை கவிழ்க்க முடியாது. நிலையான ஆட்சி தான்.
சார், அமைச்சரவையில் வந்து சமூக நீதியின் அடிப்படையில தான் ஒதுக்கப்பட்டிருக்கா சார். முஸ்லிம்களுக்கு எந்த ஒரு பதவியும் கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்றாங்களே.
முஸ்லீம்களுக்கு பதவி கொடுப்பாங்க, காலங்கள் வரட்டும். என்னன்னா இன்னும் அடுத்த ஐந்து ஆண்டுகள் இருக்குது. அதுக்கடையில் முஸ்லீம்கள் மேலே உள்ள கோபத்தை தணிக்கணும். முஸ்லீம்கள் என் பிளாக்காக எதிரணிக்கு போட்டிருக்காங்க, அவங்க என் பிளாக்காக போடுறத தடுக்கணும். அது மாதிரி உள்ள ந நகர்வுகளை செய்வாங்க. பாருங்கள், ஜார்ஜ் குரியன் கேரளாவில் கிறிஸ்தவர், அவருக்கு வந்து ராஜ்யசபா கொடுத்து மத்திய அமைச்சர் கொடுக்குறாங்க. நாயர் ப்ளஸ் சிரியன் கிறிஸ்டின்னு ஒரு காம்பினேஷனை உருவாக்கி கேரளாவுக்குள்ளே வளர்கிறதுக்கான அந்த வியூகத்தை பண்ணுறாங்க. அதே மாதிரி முஸ்லீம்களுக்கும் வந்து மெல்ல மெல்ல அந்த ஒரு எடுத்தெடுப்பில் அது பண்ணாமல் மெல்ல மெல்ல முஸ்லீம் வாக்குகளை ஓரளவாவது கொண்டு வரக்கூடிய வேலைகளை வரும் காலங்களில் பண்ணுவாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் annamalai அவர்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் சார்?
annamalai மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷன். இதில் வேற ஏடிஎம்கே ஐடிவிங்கில் annamalai என்னையும் போட்டு ஒரு இது போட்டிருக்காங்க. நம்ம மோடிக்கு வேல்யூ அடிஷனாக annamalai இருக்கிறாரு. மனப்பூர்வமாக annamalai நம்ம அதில் பாராட்டுறோம். இதே மதிப்புக்குரிய annamalai அவர்கள் வந்து சசிகலா அம்மையாரை பற்றி ஒரு செய்தி சொல்லும்போது நாம் வந்து மோடிக்கு அது ஏற்புடையதாக இருக்காதுன்னு நம்ம தெளிவாகவே சொன்னோம். இனிமேல் மாநில தலைவர் annamalai அவர்கள் வந்து சசிகலா அம்மையாரை பற்றி பேசக்குள்ள வாய்ப்புகள் இருக்காதுங்கிறத சொன்னோம். annamalai அவர்களும் வந்து தன்னோட பேட்டி வந்து தவறுதலாக வந்திருக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நம்மகிட்ட அதை சொன்னார். ஸோ நாம் வந்து இந்த இடத்துக்குள்ளே நம்ம annamalai பாராட்டி பேசுகிறோம்னா மோடிக்கு ஒரு வேல்யூ அடிஷனாக இருக்கிறார், அவ்வளோதான். annamalai மோடிக்கு ப்ளஸ் வேறு யாரை விடவும் அந்த அடிப்படையில் மோடிக்காக தான் நம்ம பண்ணுறோம். அதே இடத்துல சசிகலா விஷயத்தில் annamalai வந்து ஒரு கட்டத்துக்குள்ளே ஓகே அவர் ஒரு மேக்ரோ வியூ எடுத்து ஒரு இதை சொல்லியிருக்கலாம். அப்போ சசிகலா பி மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் வர முடியாதுங்கிறத நம்ம சொன்னோம். அதில் மாறுபட்டதையும் சொன்னோம்.
ஆ சார், ஒரு சில தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளோட ஆதரவோடு தான் இவங்க பாஜக வந்து வந்திருக்காங்க. கூட்டணி கட்சிகள் இல்லைன்னா பாஜகவோட நிலைப்பாடு வந்து ரொம்ப மோசமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே சார். அப்போ தனிச்சு நின்னா பாஜகவால வெற்றி பெற முடியாதுன்னு சொல்றாங்க.
ஏன் தனிச்சு நிற்கணும்? கூட்டணிக்கு தான் ஆட்கள் இருக்கும்போது ஏன் தனிச்சு நிற்கணும்?
பாமக அவங்கெல்லாம் வந்து ரொம்ப மேஜர் ரோல் ப்ளே பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
அவங்க அவங்களுக்குள்ள ஓட்டை கான்ட்ரிபியூட் பண்ணாங்க, மறுக்கல. எடப்பாடியே தேமுதிக அஞ்சு எட்டு சதவீதம் ஓட்டு கான்ட்ரிபியூட் பண்ணி பலரும் சொல்கிறாங்க, ஆறு சதவீதம் ஓட்டு கான்ட்ரிபியூட் பண்ணதாட்ட நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். ஸோ ஸோ திமுகவே ஆர்கே நகரில் டெபாசிட் இழந்தவங்க ஒரு ஒரு காம்பினேஷனோட கெமிஸ்ட்ரியில் தானே அவங்க தொடர் வெற்றியில் இருக்கிறாங்க.
அப் ம் ம் ம்
ஸோ அதனால் கூட்டணி ஒன்றும் தவறு இல்லையே.
ம்
நாம் தமிழர் சீமான் அது அவர் முடிவு, அது நம்ம அதை சொல்லதுக்கு இல்லை.
ம்
அவர் அவங்க பாணியில் அவங்க போவாங்க.
ஆ பட் ஆனால் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த முறை கூட்டணியில இருந்தோம், ஆனா அப்போ நாங்க வாங்கின வாக்கு சதவீதத்தை விட இப்போ நாங்க அதிகமா வாங்கியிருக்கோம் தனிச்சையா நின்று அப்படின்னு சொல்றாரு. ஆனா தனிச்சையா நிக்கல, தேமுதிகவோட சேர்ந்து தான் நின்னாங்கன்ட்டு இன்னொரு தரப்புல சொல்றாங்க சார். இது எப்படி பாக்க?
நான் தான் அதை சொன்னேன். பஸ்ஸில் தனித்து போட்டின்னு ஆணவத்தில் அறிக்கை விட்டார்.
ம்
நாம தான் சொன்னோம், ஆதாரத்தோடு சொன்னோம். தெலுங்கு தாய்மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் இவருக்கு தாக்கு பிடிச்சிருக்காருங்கிறத பல இதை சொன்னோம்.
ம்
மீண்டும் சொல்கிறேன், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாலு சதவீதம், திருநெல்வேலியில் எட்டு சதவீதம், திரு தூத்துக்குடியில் தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர் நாடார்கள் அதிகம் வாழக்கூடிய இடத்துல பத்து பன்னெண்டு சதவீதம் தான். தெலுங்கு தாய்மொழி மக்கள் இருக்கக்கூடிய கோயில்பட்டி, விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம் இந்த பகுதிகளில் அவர் வந்து பதினேழு சதவீதம் போயிட்டார். அப்புறம் ஆறு சதவீத வாக்குகள் வந்து பிரேமலதா அம்மையாரோட பிரச்சாரத்தால் விஜயகாந்த் சிம்பதியால் கிடச்சிருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக ஆறு சதவீதம் கிடச்சிருக்கோம்.
அப்போ விருதுநகர்ல ஏன் சார் அவரு ஜெயிக்கல? பிரேமலதா விஜயகாந்த் அவங்க பையன் விஜய் பிரபாகர்
அதிமுக அதிமுக எங்கே ஜெயித்திருக்கு?
எங்கேயும் ஜெயிக்கல சார். அதான் கேட்குறேன். இப்போ அவ சிம்பத்தியில வந்தது அப்படின்னா விருதுநகர்ல அவர் வந்திருக்கணும்ல அப்படின்னு கேட்குறேன்.
என்ன சொல்கிறோம்மா, இருபத்தி மூணு சதவீத வாக்கில் ஆறு சதவீத வாக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது.
ம் ம்
இருபத்தி மூணு சதவீதத்தை வச்சு ஜெயிக்க முடியுமா?
ம் ம்
அவரும் அங்கே நல்லா ஓட்டு எடுத்தார்.
ம் ம்
திருமங்கலத்தில் அவருக்கு மெஜாரிட்டி, அருப்புக்கோட்டையில் அவருக்கு மெஜாரிட்டி, சிவகாசியில் காங்கிரஸுக்கு ஓட்டு போடக்கூடியவங்க வந்து கடைசி நேரத்தில் இந்த நாடார்கள் காங்கிரஸ் அந்த பகுதியில் காங்கிரஸில் இருக்காங்க. அவங்க மொத்தமாக மாணிக்காம்பலம் பேரனுக்கு வாக்களிச்சிட்டாங்க. ஸோ அந்த அந்த ஓட்டு டிவைட் ஆகாதனால அந்த ஓட்டில் அவர் ஜெயித்துட்டார். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நாற்பதுலையுமே தோத்தாங்க, இருபத்தி மூணு சதவீதம் வாக்கெடுத்திருக்கிறாங்க. இதில் வந்து உளுந்தூர்பேட்டை, திருக்கோஷ்டியூர், திருக்கோயிலூர் இங்கெல்லாம் அதிமுக லீடு எடுத்திருக்குன்னா தேமுதிக ஓட்டு தான் காரணம். இன்னும் சொல்ல போனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் முன்னாடி விஜயகாந்தை கூட்டிகிட்டு வந்து சி வி சண்முகம் பெரிய கூட்டத்தை காட்டினார். அப்போ ஏழை எளிய மக்கள், தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஒரு ஆறு சதவீதம் பேர் தேமுதிகவுக்காக வாக்களிச்சிருக்காங்க. இதை எப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை ஒத்துக்கிட்டார். முதல்ல தனித்து போட்டின்னு சொன்னார். அப்புறம் நான் வந்து தேமுதிக இல்லைன்னா ரொம்ப மோசம் போயிருவீங்க, தேமுதிக அடுத்த தடவை உங்களுக்கு உங்கள்கிட்ட வந்து பத்து எம்பிக்கு உள்ள சீட்டை கேட்பாங்க, அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, இது தேமுதிக ரிவைவ் ஆயிட்டு, பாமக பலகீனப்பட்டிருக்கு, தேமுதிக ரிவைவ் ஆயிட்டு டேட்டா. அதன் அடிப்படையில் நான் சொன்ன பிறகு தேமுதிக போயிட்டுன்னா என்ன நம்ம ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியாதோன்னு தேமுதிகவையும் பிரேமலதா அம்மையாரையும் ரெகனைஸ் பண்ணியிருக்காங்க. மனச்சாட்சி உள்ள பத்திரிகையாளர்கள் ஏடிஎம்கே ஐடி விங்கு மற்ற கட்சியோட ஐடி விங்கெல்லாம் பாருங்கள், எலெக்ஷன் முடிஞ்சதும் தனிச்சு போட்டின்னு அறிக்கை விட்டார். நான் தேமுதிக பிரேமலதா அம்மையாருக்கு செல்வாக்கையும் அவங்க கான்ட்ரிபியூஷன் சொன்ன பிறகு அதை ரெகனைஸ் பண்ணுறார். ஸோ தேமுதிக அங்கே பெரிய அளவில் அதிமுகவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இங்கேயும் கூட்டணி கட்சிகள் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. பாருங்கள், ஏசி சண்முகம் அதிமுக டெபாசிட் இழக்க வச்சுட்டார, இவர் வீரமணியை டெபாசிட் இழக்க வச்சுட்டார, ஜாதிய ரீதி அங்கே அரசியல் பண்ணக்கூடிய வீரமணி அவர் ஏசி சண்முகம் டெபாசிட் இழக்க வச்சுட்டார் இல்லையா?
சார் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாற்பதாயிரம் முஸ்லிம்கள் ஓட்டும் கிறிஸ்தவர்கள் ஓட்டும் வந்து எங்களுக்கு வராதது காரணம் பாஜகவோட இருந்து கூட்டணி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுத்துருக்கிறாரு சார்.
அதைத்தான் தெளிவாக நான் சொல்கிறேன். பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம்களை மீறி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு சி வி சண்முகம், எடப்பாடி பழனிசாமி, ஜெயக்குமார் ஜெயக்குமார் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஓப்பன் ஆட்டே பேசுகிறார். அவர் தான் அதிமுகவின் ஸ்போக்ஸ் பர்சனாட்டும் முக்கிய தலைவராக தலைவராகட்டும் எடப்பாடியை குரூஷியலான டைம்லையும் டிஃபெண்ட் பண்ணி பேசக்கூடிய ஒரு ஆட்டம் இருக்கிறாரு. லோக்கலாக விழுப்புரம் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் ஒரு செல்வாக்கான தலைவராக சி வி சண்முகம் இருக்கிறாரு. தமிழ்நாடு ஃபுல்லாக இருபத்தி மூணு சதவீத வாக்கு அந்த அணி பெறும்போது விழுப்புரத்தில் முப்பத்தஞ்சு சதவீத வாக்கை போல் பண்ணி காட்டியிருக்கிறாரு சி வி சண்முகம். இவங்க வந்து பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக எந்த காலத்திலும் பாஜக கூட கூட்டணி கிடையாதுங்கிற ஒரு கருத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. அதனால தான் பாஜகவிலேருந்து செல்ல அறிவே இல்லாமல் அரசியலே தெரியாமல் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியாக இருந்திருந்தா, யோ அவங்க தான் உங்களை துப்பி தள்ளுறாங்களே, காரி துப்பி உங்களை வச்சு பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் மட்டும் தான் முக்கியம், நீங்கள் எங்களுக்கு முக்கியம் இல்லைன்னு துரத்தி அடிக்கிறாங்களே, அதுக்கப்புறம் கூச்ச நாச்சம் இல்லாமல் போய் கூட்டணின்னு பேசுவீங்களா? அதைத்தான் நான் சொல்கிறேன்.
சார், பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.